பரணி தீபம். யமதர்மராஜரின் நட்சத்திரம் பரணி. பூலோகத்தில் இருப்பவர்களின் பாவங்களை போக்க கார்த்திகை தீபத்திற்கு முந்தின நாளான பரணி தீபத்தன்று 5 தீபத்தை ஏற்றி மனமாற மன்னிப்பு கேட்டால் அவர்களுக்கு மன்னிப்பு அருளப்படும். டிசம்பர் 2 மாலை 6:24 இருந்து டிசம்பர் 3 4:30 வரைக்கும் வரக்கூடிய பரணி நட்சத்திர நேரத்தில் 5 அகல் தீபத்தை உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்றுங்க. கற்பூரத்தில் தீபத்தை ஏற்றி அந்த கற்பூரம் மூலமாக 5 தீபங்களை ஏற்றி நீங்கள் மனமாற அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்கின்ற மந்திர ஜபத்தை 51 முறை சொல்லி உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு கேளுங்கள். மன்னிப்பு அருள்வார் யமதர்மராஜர். அதன் மூலமாக உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். சூட்சமமாக இந்த வீடியோ எடுக்கும்போது மேலே காகங்கள் பறக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். மறக்காம அனைவருக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. வாழ்க.